அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் jananayagan படத்தினுடைய வெளியீடு 9ஆம் தேதி வருமா வராதா, வரலன்னா என்ன காரணம், நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எக்ஸ்க்ளூசிவாக நம்ம இந்த வீடியோவில் நீதிமன்றம் என்ன நடந்துச்சு, நீதிபதி என்ன சொன்னாங்க, அந்த வழக்கறிஞர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதான் விலாவரியாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
என்னப்பா போம்மா.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதிப்பிற்குரிய நீதியரசர் PT ஆஷா அவர்களுடைய தலைமையில் இன்றைய தினத்தில் jananayagan படத்தினுடைய வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கினுடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தணிக்கை குழு வந்து ஆல்ரெடி இந்த படத்திற்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஆனால் சிபிஎஃப்சி சொல்லக்கூடிய சென்ட்ரல் போர்டு ஃபிலிம் சர்டிஃபிகேஷன்கின்ற அந்த அமைப்பு இந்த படத்தை திரும்பியும் ரிவிஷனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு உடனே இந்த படத்தை நீங்கள் வெளியிடுவதற்கு அனுமதி வேணும், சர்டிஃபிகேட்டு தணிக்கை குழு கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பாக வழக்கு போட்டிருக்காங்க. அதற்கு சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சதீஷ் பாரசாலிங்கிற வழக்கறிஞர் வாதாடுறாங்க. இப்போ ஆப்போசிட்டாக யார் வராங்க நல்லா கட்டுக்கோங்க. ஆப்போசிட் யார் வராங்கன்னா ஒன்றியத்தை சார்ந்த தணிக்கை குழு வருது. அப்போ அதை சார்ந்த வழக்கறிஞர் வராங்க, ARL Sundaresan அவர்கள் இதை சார்பாக வாதாட போகிறாங்க. இப்போ என்ன தெரியுமா நடந்துச்சு, தணிக்கை குழு ஆல்ரெடி சர்டிஃபிகேட்டு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுக்குறாங்க, ஒரு மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க ஒரு வார்த்தையை, அதை தாண்டி படத்தில் சில காட்சிகளை கட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஆல்ரெடி நடந்துருச்சுலாம். நடக்கும்போது நீங்கள் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் எதற்காண்டி இந்த படத்தை, அதாவது தயாரிப்பு நிறுவனத்துக்கு நீங்கள் முன்னறிவிப்பே கொடுக்காம நீங்கள் எதற்காண்டி திரும்ப நீங்கள் ரிவிஷனுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஆசா அவர்களை கேள்வி கேட்குறாங்க. அப்போ இந்த தணிக்கை குழு இருக்கலாம், சிபிஎஃப்சி சொல்லக்கூடிய சென்ட்ரல் போர்டு ஃபிலிம் சர்டிஃபிகேஷன், அவங்க சார்பாக வாதாடக்கூடிய அட்வொகேட் சுந்தரேசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கட்டமைப்பு மூன்று விதமாக இருக்குது. அதில் முதலில் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாமினிங் கமிட்டி, அதாவது தணிக்கை குழு, சரிங்களா. இந்த தணிக்கை குழு வந்து ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்குற படத்துக்கு U certificate, UA certificate, A certificate, S certificate இதெல்லாம் கொடுக்கும். அப்படி இந்த படத்திற்கு UA கொடுத்துட்டாங்க. ஆனால் இதை தாண்டின அமைப்பு எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஈசின்னு சொல்லுவாங்க, இதை தாண்டின அமைப்பு எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிபிஎஃப்சி. அதை சார்ந்த தலைவர் இருப்பார்லாம், அந்த அமைப்புக்கும் தலைவர் இருப்பார்லாம். அந்த தலைவர் இந்த படத்தை என்ன பண்ணுறாங்கன்னா ரிவிஷனுக்கு அனுப்புகிறாங்க.
ஆர்சின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ரிவிஷன் கமிட்டி. இது எதுக்கு அனுப்புகிறாங்கன்னா, தணிக்கை குழு சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு, ஆனால் அது சில குறைபாடுகள் இருக்குது, அதை அனுப்புவதற்கு, அதாவது ரிவிஷன் அனுப்புவதற்கு முழு அதிகாரம் இந்த சிபிஎஃப்சிங்கிற அமைப்புக்கு இருக்குது, அதனால அவர் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கறிஞர், அதாவது தணிக்கை குழு வழக்கறிஞர் வாதாடுறாங்க. ஆனால் கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பாக வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி இந்த குழு இருக்குல்ல, சிபிஎஃப்சியில் சில அதிக மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்களா, இவர்களை தாண்டி அதிகாரம் தலைவருக்கு கிடையாது, தலைவர் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னாலும் இதை கண்டுக்கிடலை. எதற்காண்டினா சிபிஐசி சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் சொன்னது என்னன்னா, ஒன்றியர் சார்பாக நீங்கள் இந்த படத்தை 500 கோடிக்கு இல்லைங்க, 5 கோடிக்கு எடுத்தாலும் ஒத்த கோடிக்கு எடுத்தாலும் இதுக்கு முழு பொறுப்பு நாங்கள், ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் தான். நீங்கள் நாலா காலத்தையும் நீங்கள் படத்தை வெளியிடுறதுக்காக நாங்கள் முன்னக்கூட்டி எதுவுமே பண்ண முடியாது. எங்களுக்குன்னு சில கட்டமைப்பு இருக்குது, எங்களுக்கு சில விதிமுறைகள் இருக்குது, அதுபடுது நாங்கள் செய்வோமே தவிர உங்கள் அவசரத்துக்கு நாங்கள் பண்ண முடியாதுங்க. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, இதுதான் எங்களுடைய ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த படம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வருமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமான முறையில் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. காலை காட்சிக்கு ரத்தாவதற்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. ஏன்னா இந்த வழக்கு 9ஆம் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க. டைமிங் வந்து தெரியுங்களா, மதியம் 2:30. ஒருவேளை காலையிலேக்கே எடுத்தாலும் கூட காலை காட்சி 7 மணிக்குன்னு போட்டாங்க தெரியுமா, அது கண்டிப்பான முறையில் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. தணிக்கை குழு ரொம்ப தெளிவாக சொல்லிருச்சு, எங்களுக்கு இந்த அதிகாரம் தான் இருக்குது, இதை தாண்டி நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது, எங்கள் விதிமுறையை நாங்கள் கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இதை எதிர்த்து நேராக தளபதி உச்சநீதிமன்றத்துக்கு பேர்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. என்ன காரணம்னா, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எந்த விதமான முடிவும் தெரியாமல் உச்சநீதிமன்றத்துக்கு போகவும் முடியாது. அப்போ 9ஆம் தேதிக்கு பிறகு தான் இந்த படம் முடிவை பார்த்த பிறகு தான் உச்சநீதிமன்றத்திற்கே போக முடியும். இவ்வளோ ஓட்டையை வச்சுக்கிட்டு தான் இந்த படத்தை இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, நாங்கள் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெளியிட்டுருவோம், எங்கள் படத்துக்கு டிக்கெட்டு நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி பிளாக்கில் டிக்கெட்டை விற்றுருக்குறாங்க. டிக்கெட்டோட விலை
ஹலோ.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஆ, சுரேஷ் ஐயாங்களா?
ஆமாண்ணே.
ஆ, நான் சொரைக்காப்பட்டிலேருந்து பேசுகிறேண்ணே.
ஆ சொல்லுங்கள் தலைவரே.
ஆ அண்ணே, டிக்கெட் வேணும் படத்துக்கு.
வாங்க வாங்கிக்கோங்க.
டிக்கெட் எவ்வளோண்ணே?
600 ரூவாண்ணே.
600ஆ?
அண்ணே சண்முகா 600,
சரி.
லட்சுமி 800,
சரி.
சத்தியபாமா 1000 ரூபாய்க்கு மேலே இன்னும் ஷோ முடிக்கல அவங்க பேசி.
சத்யபாமா 1000, சண்முகா 600, லட்சுமி 800ஆ?
ஆமாம்,
3 தேட்டருமே எடுக்கிறாங்க.
3 தேட்டருமே எடுத்தாச்சு. லட்சுமி மட்டும் நம்ம வேற ஆள்கிட்ட கொடுத்தாச்சு வேண்டாம்னு சொல்லி.
எடுத்தாச்சு.
சண்முகாவும் சத்தியமும் நம்ம கையில் இருக்கு.
அப்படிங்களா? சரிண்ணே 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 சரி.
சண்முகம் வந்து இப்போ வந்து சத்தியமா சின்ன பெரிய ஸ்க்ரீன் கிடையாது, பெரிய ஸ்க்ரீன் முடிஞ்சிருச்சு.
ம். ஆ அப்படியா?
ஆமாம், பெரிய ஸ்க்ரீனே நல்லா ஆடணும் வைக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ஸ்க்ரீன் தான்.
சரிண்ணா, நான் அந்த
சரியா?
சரிண்ணா, நான் அந்த பசங்கள்ட்ட எல்லாரும் சொல்லிட்டு என்னன்னு கேட்கறேண்ணே.
கேட்டுட்டு எனக்கு ஃபோன் அடிங்க, சீக்கிரம் வாங்கிக்கோங்க.
ஆ சரி. ஆ சரிண்ணே.
இந்த தேட்டர்னா 1000 ரூபா, இந்த தேட்டர்னா 800 ரூபா, அந்த தேட்டர்னா 600 ரூபா. எப்படி இருக்கு? அண்ணன் தான் சொல்கிறாரு, நாங்கள் ஊழலை ஒழிக்க போகிறோம், நாங்கள் நேர்மையான ஆட்சியை கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் வரக்கூடிய கடைசி படம் ஒன் லாஸ்ட் டைம் கரப்ஷன் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஆசையில் கடைசி படத்தில் கூட, இவர் கடைசி படம் வாய்ப்பு கிடையாது, ஆனால் அந்த படத்தில் கூட எதையாச்சும் ஊழலை கீழலை பண்ணி எடுத்தே ஆட்டைக்கிட்டே போட்டு நம்ம ரசிகர்கள் மண்டையில் மிளகா அரைச்சல்னு ஆசைப்பட்டார். ஆனால் அதுக்கும் நீதிமன்றம் மண்டையில் கொட்டு வச்சு 9ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் செத்த நேரத்துக்கு சும்மா கடங்கப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்போ இதற்கு முழுக்க முழுக்க இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது இவங்க வந்து ஒரு வாதியாக கேஸை போடுறாங்களா, எதிர்வாதியாக யார் இருக்காங்கன்னா ஒன்றியத்தை சார்ந்த வழக்கறிஞர் தான் வராங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தங்க கூட இங்கே ஆய்வுன்னு வீராப்பு பேசக்கூடியவங்க, சிபிஐ ஆர்பிஐன்னு வாய்க்கிலேயே பேசக்கூடியவங்க, அந்த ஆதவர்ச்சனா, அந்த புஷி அந்த சேர்க்கவே வேண்டாம், இந்த ஆதவர்ச்சனா, அப்புறம் நம்ம மைக்கு மோகன், அப்புறம் இந்த நிர்மல், அருண்ராஜ், ஒரு ஆளு கூட இந்த சிபிசி அநியாயம் பண்ணிருச்சு, எங்கள் தளபதி படத்தை வெளிவிடாமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தங்க கூட வெளியே பேச மாட்டேங்காங்களே. நல்ல ஆளுங்க, தைரியமாக இருக்கக்கூடியவங்க, துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க, பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி பேசக்கூடியவங்க, ஒன்றிய அரசுன்னு பதிவு பண்ணக்கூடிய மதிப்பிற்குரிய நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு இடத்துலையாச்சு இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. வாயை பெபிக்க போட்டு ஒட்டு மொத்தமாக மூடிட்டாங்க. இவங்க தான் மூடிக்காங்கன்னு பார்த்தா அவன் ரசிகர் இருக்காங்க தெரியுமா, ஒட்டுமொத்த அணில் கூட்டமும். இந்த அணில் கூட்டமும் அணில் வாழை முழுக்க அப்படி வாயில இப்படி வச்சுக்கிட்டாங்க. பாச்சாக்கான்னு சொல்லிக்கூட பான்னு சொன்னாலே கப்புன்னு வாழை வச்சு ஒரு மூடு மூடிட்டாங்க. எவனும் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறான். மொத்தத்தில் இந்த கடைசி படத்தில் கூட கொள்ளடிக்கும்னு அண்ணன் ஆசைப்பட்டார். அதை வச்சு தேட்டரும் ஒரு கலெக்ஷன் பண்ண ஆட்டையை போட்டாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக இவங்க பண்ணினது என்ன ஸ்கேம் பண்ணியிருக்காங்கன்னா, சர்டிஃபிகேட்டே வாங்காமல் தேட்டருக்கு ஓடிட்டாங்க. ஏடா ஒரு படம் லாஸ்ட்டு படம், அதை கூட ஒழுங்காக முறையாக அந்த ப்ரொசீஜர் பண்ணி படத்தை கொண்டு வர வக்கு இல்லை. இந்த இடத்துல வந்து அண்ணன் வந்து நமக்கு வந்து அரசியலை சொல்லி கொடுத்து படத்தை அரசியலில் நமக்கு தலைவராக வந்து முதலமைச்சராக நின்று நமக்கு நல்லதெல்லாம் பண்ணிடுவார். கரண்டே போயிட்டு பாருங்க. அண்ணனை பற்றி பேசினா கரண்டு கூட பொறுக்க மாட்டீங்க.